என்று எழுத உனக்கு என்ன கேவலமா? உனக்கு என்ன கேவலமா? கேவலமா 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 கேவலமா? தமிழ்நாடு என்று எழுத தமிழ்நாடு என்று எழுத உனக்கு என்ன கேவலமா? உனக்கு என்ன கேவலமா? விடமாட்டோம் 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 விடமாட்டோம். நாம் தமிழர் விடமாட்டோம். பேருந்துகளில் தமிழ்நாடு எழுதும் வரை விடமாட்டோம். தமிழ்நாடு தமிழருக்கு. அந்த சைடுல ஒட்டு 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 ஒட்டு. தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு. அந்த பக்கம் அங்க இல்லையா? திராவிடம் என்ன இனிக்குதா? தமிழ்நாடு என்ன கசக்குதா? திராவிடம் என்ன இனிக்குதா?
இல்ல, தமிழ்நாடு தமிழருக்கு.
தமிழ்நாடுனா கசக்குதா? திராவிடம்னா இனிக்குதா? தமிழ்நாடுனா கசக்குதா? தமிழ்நாடுக்கு பேர் திராவிட நாடு வைக்கிற திமுக அரசை கண்டித்து. ஆமா.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடை சேர்க்காத
தமிழ்நாடை சேர்க்காத
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். சேர்த்திடு, சேர்த்திடு.
தமிழ்நாடு அரசு என்று சேர்த்திடு.
தமிழ்நாடு அரசு என்று சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு.
தமிழ்நாடு அரசு என்று சேர்த்திடு.
தமிழ்நாடு அரசு என்று சேர்த்திடு.
தமிழ்நாடு அரசா, தமிழ்நாடு அரசா,
தமிழ்நாடு அரசா, தமிழ்நாடு அரசா, ஆந்திராவின் ஓங்கோல் அரசா,
ஆந்திராவின் ஒங்கோல் அரசா, தமிழ்நாடு அரசா, தமிழ்நாடு அரசா,
தமிழ்நாடு அரசா, தமிழ்நாடு அரசா,
ஆந்திராவின் ஒங்கோல் அரசா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு என்று சேர்க்காத
தமிழ்நாடு என்று சேர்க்காத ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே. போராட்டத்தை தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே.
நிறைவேற்றுதே, நிறைவேற்றுதே,
நிறைவேற்று, நிறைவேற்று.
கோரிக்கையை நிறைவேற்றுதே.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசா, தமிழ்நாடு அரசா,
தமிழ்நாடு அரசா, தமிழ்நாடு அரசா,
ஆந்திராவின் ஒங்கோல் அரசா,
ஆந்திராவின் ஓங்கோல் அரசா.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
ஒளி வெறியை தூண்டாதே,
ஒளி வெறியை தூண்டாதே.
கோரிக்கையை நிறைவேற்று,
கோரிக்கையை நிறைவேற்று.
தமிழ்நாடு அரசு என்று
தமிழ்நாடு அரசு என்று
நாங்கள் வைக்கும் கோரிக்கையை
நாங்கள் வைக்கும் கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று, ஸ்டாலின் அரசை நிறைவேற்று,
ஸ்டாலின் அரசை நிறைவேற்று.
திருட்டு திராவிட அரசை நிறைவேற்று. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
சேர்த்திடு, சேர்த்திடு,
சேர்த்திடு, சேர்த்திடு.
தமிழ்நாடு அரசு சேர்த்திடு,
தமிழ்நாடு அரசு சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு, தமிழ்நாடு அரசு என்று சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு. தமிழ்நாடு அரசு சேர்த்திடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு பேருந்துகளில்
தமிழ்நாடு பேருந்துகளில்
தமிழ்நாடு என்று எழுதுவதற்கு போராடுவது வெட்கக்கேடு.
தமிழ்நாடு என்று எழுதுவதற்கு
தமிழ் நோட்டு இனிக்குதா?
தமிழ் ஓட்டு இனிக்குதா?
தமிழ் தமிழ்நாடு என்றால் கசக்குதா?
தமிழ்நாடு என்றால் கசக்குதா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பேருந்துகளில் தமிழ்நாடு என்று
தமிழ்நாடு என்று
எழுதும் வரை விடமாட்டோம்,
எழுதும் வரை விடமாட்டோம்.
உடனே எழுது, உடனே எழுது,
உடனே எழுது, உடனே எழுது.
தமிழ்நாடு என்று உடனே எழுது,
தமிழ்நாடு என்று உடனே எழுது.
எங்கள் முன்னோர், எங்கள் முன்னோர்,
எங்கள் முன்னோர், எங்கள் முன்னோர்
உயிரை கொடுத்து, உயிரை கொடுத்து,
உயிரை கொடுத்து, உயிரை கொடுத்து
பெற்ற உரிமை தமிழ்நாடு
பெற்ற உரிமை தமிழ்நாடு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மறக்காதே, மறக்காதே,
மறக்காதே, மறக்காதே.
திமுக அரசை மறக்காதே,
திமுக அரசை மறக்காதே.
உடனே எழுது, உடனே எழுது. உடனே எழுது, உடனே எழுது. போட்டு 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 போட்டு
போட்டு போட்டு வாங்க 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 எழுதியாச்சு வாங்க, ஒட்டியாச்சு வாங்க வாங்க வாங்க.
உடனே எழுது, உடனே எழுது. தமிழ்நாடு என்று உடனே எழுது.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
எங்கள் முன்னோர் உயிரை கொடுத்து,
எங்கள் முன்னோர் உயிரை கொடுத்து
பெற்ற உரிமை, பெற்ற உரிமை,
பெற்ற உரிமை, பெற்ற உரிமை.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ்நாடு என்ற பெயரை,
தமிழ்நாடு என்ற பெயரை
எழுதும் வரை விடமாட்டோம்,
எழுதும் வரை விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்,
ஸ்டாலின் அரசை விடமாட்டோம்.
கேவலமா, கேவலமா,
கேவலமா, கேவலமா.
உனக்கு என்ன கேவலமா,
உனக்கு என்ன கேவலமா?
தமிழ்நாடு என்று எழுத,
தமிழ்நாடு என்று எழுத
உனக்கு என்ன கேவலமா, கேவலமா, கேவலமா,
உனக்கு என்ன கேவலமா? கேவலமா, கேவலமா.
தமிழ்நாடு என்று எழுத,
தமிழ்நாடு என்று எழுத
உனக்கு என்ன கேவலமா, விடமாட்டோம், விடமாட்டோம்,
உனக்கு என்ன கேவலமா? விடமாட்டோம், விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்,
நாம் தமிழர் விடமாட்டோம்.
பேருந்துகளில் தமிழ்நாடு என்று
எழுதும் வரை விடமாட்டோம்,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
தமிழ்நாடு எங்கள் உரிமை, மறக்காதே, மறக்காதே,
தமிழ்நாடு எங்கள் உரிமை. மறக்காதே, மறக்காதே.
தமிழ்நாடு என்ற பெயரை மறைக்காதே, மறைக்காதே,
தமிழ்நாடு என்ற பெயரை மறைக்காதே, மறைக்காதே.
ஆளுகின்ற திமுக அரசு,
ஆளுகின்ற திமுக அரசு,
கேவலமா, கேவலமா,
கேவலமா, கேவலமா.
தமிழ்நாடு என்று எழுத,
தமிழ்நாடு என்று எழுத உனக்கு என்ன கேவலமா?
உனக்கு என்ன கேவலமா, விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர் நாங்கள் விடமாட்டோம்,
தமிழர் நாங்கள் விடமாட்டோம்.
தமிழர் மண் தமிழர் மண்ணில் போராட்டமா,
தமிழர் எண்ணில் விடமாட்டோமா?
தமிழ்நாடு என்று எழுத,
தமிழ்நாடு என்று எழுத தமிழர் என்று போராட்டமா?
தமிழர் மண்ணில் போராட்டமா, தமிழர் ஓட்டு இனிக்குது,
தமிழர் ஓட்டு இனிக்குது.
தமிழ்நாடு கசக்குதா, தமிழர் ஓட்டு இனிக்குது,
தமிழ்நாடு கசக்குதா? தமிழர் ஓட்டு இனிக்குது.
தமிழ்நாடு கசக்குதா, ஸ்டாலின் அரசு திமுக அரசு,
தமிழ்நாடு கசக்குதா? ஸ்டாலின் அரசே திமுக அரசே, தமிழ்நாடு கசக்குதா?
தமிழ்நாடு கசக்குதா, ஸ்டாலின் அரசு திமுக அரசு,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
தமிழர் ஓட்டு இனிக்குதா?
தமிழர் ஓட்டு இனிக்குதா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் மண்ணில் விடமாட்டோம், தமிழர் நாங்கள் விடமாட்டோம்,
எங்கள் மண்ணில் விடமாட்டோம். தமிழர் நாங்கள் விடமாட்டோம்.
பேருந்துகளில் தமிழ்நாடு என்று,
பேருந்துகளில் தமிழ்நாடு என்று எழுதும் வரை விடமாட்டோம்.
எழுதும் வரை விடமாட்டோம், மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
எங்கள் நாட்டின் பெயரை,
எங்கள் நாட்டின் பெயரை,
தமிழ்நாட்டின் பெயரை,
தமிழ்நாட்டு பெயரை
மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
உயிரை கொடுத்து எங்கள் முன்னோர்,
உயிரை கொடுத்து எங்கள் முன்னோர்
பெற்ற உரிமை, பெற்ற உரிமை,
பெற்ற உரிமை, பெற்ற உரிமை.
தமிழ்நாடு என்ற பெயரை,
தமிழ்நாடு என்ற பெயரை
உயிரை கொடுத்து தமிழர் ஓட்டு இனிக்குது, தமிழ்நாடு கசக்குதா? தமிழர் ஓட்டு இனிக்குதா? தமிழ்நாடு கசக்குதா? எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. எங்கள் முன்னோர் உயிர் தியாகம், எங்கள் முன்னோர் உயிர் தியாகம். செய்து பெற்ற உரிமை இது, செய்து பெற்ற உரிமை இது. தமிழ்நாடு என்ற உரிமை இது, தமிழ்நாடு என்ற பெயரை மறைக்காதே, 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 மறைக்காதே. உடனே எழுது, உடனே எழுது. தமிழ்நாடு என்ற பெயரை உடனே எழுது, உடனே எழுது. திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, உடனே எழுது, உடனே எழுது. தமிழ்நாடு என்ற பெயரை உடனே எழுது, உடனே எழுது. உயிரை கொடுத்து பெற்ற உரிமை, பெற்ற உரிமை. தமிழ்நாடு என்ற உரிமை, தமிழ்நாடு என்ற உரிமை. உயிரை கொடுத்து பெற்ற உரிமை, பெற்ற உரிமை, தமிழ்நாடு என்ற உரிமை. மறைக்காதே, மறைக்காதே, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, தமிழ்நாடு என்ற பெயரை மறைக்காதே, மறைக்காதே. உடனே எழுது, உடனே எழுது. பேருந்துகளில் உடனே எழுது. தமிழ்நாடு என்று எழுது. உடனே எழுது, உடனே எழுது. ஸ்டாலின் அரசு, உடனே எழுது. தமிழ்நாடு என்று எழுது. தமிழர் ஓட்டு இனிக்குது, தமிழ்நாடு கசக்குதா? தமிழர் ஓட்டு இனிக்குது, தமிழ்நாடு கசக்குதா? தமிழர் ஓட்டு இனிக்குது.
விடமாட்டோம், விடமாட்டோம், நாம் தமிழர் விடமாட்டோம், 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 நாம் தமிழர் விடமாட்டோம்.
போட்டாச்சு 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 போட்டாச்சு, இதை போட்டாச்சு விட்டுருங்க. போட்டாச்சு போட்டாச்சு விட்டுருங்க. தல போட்டாச்சு, ராஜா ராஜா போட்டாச்சு, ராஜா போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ்நாடு என்ற பெயரை எழுதுவரை விடமாட்டோம், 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 நாம் தமிழர் விடமாட்டோம். தமிழ்நாடு என்ற பெயரை எழுதுவரை விடமாட்டோம், எழுதுவரை விடமாட்டோம். தமிழர் ஓட்டை இனிக்குது, தமிழ்நாடு கசக்குதா? திராவிட அரசு, திமுக அரசு, தமிழ் தமிழர் ஓட்டு இனிக்குது, தமிழ்நாடு கசக்குதா? ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, தமிழர் ஓட்டு இனிக்குதா? தமிழ்நாடு கசக்குதா? விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ்நாடு என்ற பெயரை எழுதும் வரை விடமாட்டோம். உடனே எழுது, உடனே எழுது, பேருந்துகளில் உடனே எழுது, தமிழ்நாடு என்று எழுது.
எங்க சேர்ந்து எங்க சேர்ந்து ஒரு மூணு பேர்
விடமாட்டோம், விடமாட்டோம், நாம் தமிழர் விடமாட்டோம். தமிழ்நாடு பேருந்துகளில்
ஏய் பாத்தாடுறா, ஏய் கோணம் கேக்குறா.
கசக்குதா, கசக்குதா?
இதான்.
தமிழ்நாடு கசக்குதா?
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் மண்ணில் விடமாட்டோம், எங்கள் மண்ணில் விடமாட்டோம். தமிழர் நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் விடமாட்டோம். தமிழ்நாடு என்ற பெயரை தமிழ்நாடு என்ற பெயரை எழுதும் வரை விடமாட்டோம், எழுதும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழ்நாடு என்ற பெயரை தமிழ்நாடு என்ற பெயரை எழுதும் வரை.